ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இட்லி பொடி தான் இடிச்சிருக்கோம். நிறைய பூண்டெல்லாம் போட்டு சூப்பராக ஒரு நல்ல காரசாரமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இட்லி பொடி சாப்பிட்றப்ப பசங்க வந்து இதில் நம்ம முக்கியமான ஒரு பொருள் போட்டிருக்கோம், அது போட்டிருக்கோன்னு தெரியாமலே சாப்பிடுவாங்க. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஞாபக சக்தி வர்றதுக்கு ரொம்ப நல்லது. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரையை போட்டு தான் இன்றைக்கி நம்ம பொடி இடிக்க போகிறோம். வல்லாரையும் கருவேப்பிலையும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நிழலில் போட்டிங்கனாலே நல்லா காஞ்சிரும். காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, பூண்டு ஒரு பெரிய பூண்டு ஃபுல்லாக, ஒரு பெரிய ஸ்பூனுக்கு எள் ஒரு ஸ்பூனு, கட்டி பெருங்காயம் ஒன்று. நீங்கள் கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்குவோம். நம்ம நல்லா கருப்பு உளுந்து முக்கால்வாசி நீங்கள் எப்பொழுதும் பொடி இடிக்கிறப்ப கருப்பு உளுந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உடம்புக்கும் நல்லது. ஏன்னா தோலோடு நம்ம சாப்பிட்றப்ப சத்தும் நம்மளுக்கு கூட கிடைக்கும். இப்போ அதை நல்லா வறுத்தாச்சு. அடுத்து கடலப்பருப்பை வறுத்துக்கலாம். கடலப்பருப்பும் நல்லா கோல்டு கலரில் வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் நல்லா கோல்டு கலர் இருந்து பாருங்கள், இது மாதிரி வந்தோன்னே எடுத்து வச்சிடலாம். அதையும் ஆற வச்சிடலாம். அடுத்தது லைட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த கட்டி பெருங்காயத்தை அதில் வறுத்துக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் இல்லை தூள் பெருங்காயம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் இந்த உளுந்து கடலப்பருப்பு இதெல்லாம் வறுக்கிறதோடு போட்டு வறுத்துக்கோங்க. ஏன்னா எண்ணெயில் போட்டிங்கன்னா கருகி போயிடும். அதை நார்மலாக நீங்கள் வறுக்கிறப்ப இல்லை மிளகா வறுக்கிறப்ப போட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. இது கட்டி பெருங்காயம் எண்ணெயில் போடுறப்ப பார்த்தீங்கன்னா கட்டியாக இருக்கிறது எண்ணெயில் பொரிய பொரிய நம்ம சின்ன சின்னதாக உடைக்கிற அளவுக்கு நல்லா வந்துடும். அதுவும் பொரிஞ்சோன்னே எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் நம்ம அப்படியே காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 50 கிராம் மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா அதை ஒரு உங்களுக்கு தெரியும் எண்ணெயில் போட்டோன்னே மிளகா நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வர்ற மாதிரி வரும். அந்த மாதிரி வந்துருச்சுனாலே நல்லா இதாயிரும். கருக்க விட்டுறாதீங்க. அதையும் எல்லாமே கருகிருச்சுன்னா பொடி டேஸ்ட் நல்லா இல்லாமல் போயிடும். இந்த எள்ளை வந்து நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்தாலே போதும். இதுக்கு எண்ணெயெல்லாம் தேவையில்ல. பட்டு பட்டுன்னு வெடிக்கும். வெடிக்கிறப்ப நீங்கள் அதை எடுத்துடலாம். இல்லைன்னா ரொம்ப வெடித்து சதறி போயிடும். அதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த காய வச்ச கருவேப்பிலையும் வல்லாரையும் சும்மா லைட்டாக ஒரு சூடு காட்டி நம்ம எடுத்துக்கலாம். மொறுமொறுப்பு காய வச்சதில் இருக்கும், இருந்தாலும் சூடில் கொஞ்சம் நம்ம காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா பவுட்ரு ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வெறும் சட்டியில் காய வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஃபஸ்ட்டு மிளகாவை போட்டு ஒரு ஓட்டு விட்டுடலாம். மிளகா விட்டு அரைக்கிறப்ப நம்ம பவுட்ரு நல்லா கிடைக்கும். இல்லைன்னா மிளகா திப்பி திப்பியாக இருக்கும். மிளகா ஓட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உளுந்து கடலப்பருப்பு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு அரைக்கிறப்ப உங்களுக்கு நைஸாக வேணும்னா நைஸாக எடுத்துக்கலாம். இல்லை ஒவ்வொருத்தருக்கு வந்து பொடி வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் சாப்பிட பிடிக்கும். அந்த லெவலில் நீங்கள் இடித்து ஒன்று ஒன்றா போட்டு போட்டு எடுத்துக்கலாம். கடைசியாக நம்ம கருவேப்பிள்ளையும் வல்லாரையும் போட்டு இதில் ஒரு சுற்று விட்டு எடுத்தோம் அப்படின்னா, இதில் நம்ம வல்லாரை போட்டு அரைக்கிறதே பிள்ளைங்களுக்கு தெரியாது. நல்லா ஞாபக சக்தி நம்ம கீரையாக சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்குறப்ப நம்ம கொடுத்ததும் திருப்தியும் நம்மளுக்கு இருக்கும். கடைசியாக பூண்டை போட்டு அதில் நம்ம ஒரு சுற்று விட்டு உப்போடு நல்லா அரைச்சி எடுத்துட்டோன்னா சூப்பரான வல்லாரை இட்லி பொடி ரெடி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.